இந்த சிறிய வீடியோவில் உங்களுக்கு முன்னாடி ஒரு கேள்வி வைக்கணும்னு நான் விரும்புகிறேன். என்ன கேள்வினா அதை கொஞ்ச நேரத்தில் சொல்கிறேன். இந்த சமுதாயத்தில் இன்னைக்கு வரைக்குமே நிறைய பாலியல் வன்கொடுமைகள் நடந்து கொண்டே இருக்குது. இந்த மாதத்தில் மட்டுமே எடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் மட்டுமே பெண்களுக்கு எதிராக செக்ஷுவல் அசால்ட்டு நடந்திருக்கிறத உங்களால் பார்க்க முடியும். அதாவது இப்படிப்பட்ட சம்பவங்கள் எல்லாம் நடக்குது இல்லையா, இதெல்லாம் ஏன் நடக்குது, இதற்கெல்லாம் என்ன காரணமாக இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க? இந்த பிரச்சனைக்கு எது ரூட்டாக இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க? ஏன் பாலியல் வன்கொடுமை, ஏன் விபச்சாரம், ஏன் சீரழிவு, ஏன் கொலை, ஏன் திருட்டு, இதெல்லாம் ஏன் செய்கிறாங்க, யார் தான் செய்கிறான்னு பார்த்தீங்கன்னா ஒரு கணக்கெடுத்து பார்த்தா தவறாக இயங்குகிற குடும்பத்திலேருந்து வந்த ஆட்கள் தான் இதை செய்கிறாங்க. எப்படின்னா சிறு வயதிலே அவனுடைய பெற்றோர்கள் அவனை நல்ல சூழலில் வளர்க்காமல் போயிருந்திருக்கலாம், அல்லது அவன் எந்தெந்த விஷயத்துலலாம் நல்லா எடுத்து செய்கிறான், எதில் டேலண்டாக இருக்கான் என்பதெல்லாம் பார்த்து அவன் கூட ஒரு சப்போர்ட்டராக அவனுடைய பெற்றோர்கள் இல்லாமல் போயிருந்திருக்கலாம். அவன் எதில் தவறுறான், எதில் அவன் வீக்காக இருக்கான் என்பதெல்லாம் பார்த்து சரி செய்யாமல், அம்மாவும் அப்பாவும் நான் அவன் கூட இருக்கேன்டா என்று கூட சொல்லாமல், அவன் கூட ஒரு நல்ல இன்டிமேசி ரிலேஷன்ஷிப் கூட வைக்காமல் இருந்திருக்கலாம். அப்புறம் அவனுடைய பெற்றோர்கள் அவன் கூட கொஞ்ச நேரம் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் போயிருந்திருக்கலாம். அவனை எந்த விதத்துலையுமே அப்ரிஷியேட் பண்ணாமல் போயிருந்திருக்கலாம். அவன் ஒரு விஷயத்தில் தவறி இருந்தாலும் பரவாயில்லடா பார்த்துக்கலான்னு சொல்லி அவனுடைய பெற்றோர்கள் அவனை ஏற்றுக்கொள்ளாமல் போயிருந்திருக்கலாம், அவனை ஒதுக்கி இருக்கலாம். இப்படி ஒரு தவறாக எங்கிற குடும்பத்திலேருந்து வந்தவர்கள் தான் இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் செய்கிறாங்க. அதே போல் இந்த உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு நல்ல விஷயங்களும் நடந்திருக்கு. என்ன சொல்லலாம்னா, இளம் வயதிலே chess சாம்பியனான praggnanandhaa உங்களுக்கு தெரியும். இவர் பார்த்தீங்கன்னா 7 வயதிலே உலக சாம்பியன் பட்டத்தை பெற்றவர், 10வது வயதிலே இன்டர்நேஷ்னல் மாஸ்டர் பட்டத்தை பெற்றவர், 12வது வயதிலே கிராண்ட் மாஸ்டர் பட்டத்தை பெற்றவர், 17வது வயதில் ஜனாதிபதி கையில் அர்ஜுனா விருது பெற்றவர், உலக chess சாம்பியனான மெக்னஸ் கார்ல்சன் என்றவரை 5 முறை வீழ்த்தியவர் இந்த praggnanandhaa. இப்படி praggnanandhaa பற்றி நம்ம சொல்லிகிட்டே போகலாம். அதே போல தான் அவங்க அக்கா வைஷாலினியும். இந்த 2 பேருமே, அதாவது அக்காவும் தம்பியும், இந்த 2 பேருமே இந்த உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு ஸ்போர்ட்ஸ் என்ற துறையில் ஒரு பெரிய சாதனையை பண்ணியிருக்காங்க. அதே போல் மக்களையும் நல்ல விதத்தில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயத்துக்கும் நீங்கள் என்ன காரணமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? இவங்க இப்படிலாம் வந்தாங்க பார்த்தீங்களா, ஒரு கிரேட் பொசிஷனுக்கு வந்தாங்க பார்த்தீங்களா, ஒரு ஸ்போர்ட்ஸ் என்ற துறையில் ஒரு பெரிய சாதனையை பண்ணியிருக்காங்க. இதற்கும் என்ன காரணமாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இதற்கு என்ன காரணமாக இருக்கும்னா, அவங்க சரியாக இயங்குகிற குடும்பத்திலேருந்து வந்தவங்க. அவனுடைய பெற்றோர்கள் அவனை சிறு வயதிலே நல்ல விதத்தில் பேரண்டிங் பண்ணி அவன் எதில் டேலண்டாக இருக்கான், எதை நல்லா செய்கிறான் என்பதெல்லாம் பார்த்து அவனை லவ் பண்ணி அவனுக்கு பின்னாடி இருந்து ஒரு கிரேட் சப்போர்ட்டாக இருந்தாங்க பார்த்தீங்களா. அதுதான் இந்த அளவுக்கு அந்த 2 பிள்ளைகளையும் ஒரு பெரிய லெவலுக்கு கொண்டு வந்துச்சுன்னு சொல்லலாம். ரெண்டாவது அவங்களுடைய டேலண்ட்டோ அவங்களுடைய ஸ்கில்லோ இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்குன்னு சொல்லலாம். அப்போனா இந்த 2 விஷயத்தையும் எடுத்துக்கோங்க. என்னென்னா, எப்படி தவறாக இயங்குகிற குடும்பத்திலேருந்து வந்த ஆட்களால் கெட்ட விதத்தில் இந்த உலகத்தை பாதிக்கப்படுதோ, அதே போல் சரியாக எங்கிற குடும்பத்திலிருந்து வந்த ஆட்களால் நல்ல விதத்தில் இந்த உலகத்தை பாதிக்க முடியும், நல்ல விதத்தில் இன்ஃப்ளூயன்ஸும் பண்ண முடியும்.
அப்போனா இந்த இரண்டுத்துக்கும் நடுவில் குடும்பம், பேரண்டிங், பெற்றோர்த்துவம் இது இருக்குது. அப்போனா
பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை எப்படி பேரண்டிங் பண்ணுறாங்க என்பது ரொம்ப முக்கியம். நீங்கள் உங்கள் பிள்ளைகளை வளர்க்கும் போது ஒரு பெற்றோரை வளர்க்கிறேன் என்பதை மனசில் வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் நான் ரூட் என்ன என்பதை பேசியிருக்கேன், அதாவது வேர் என்ன என்பதை பேசியிருக்கேன். அடுத்த வீடியோவில் நம்ம வேரை டீல் பண்ணுவோம்.